வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். எமது புதிய கலையக திருத்த வேலைகள் காரணமாக அலுவலகத்திலிருந்து இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிப்பவர் நிலட்சிக்கார் ராமச்சந்திரன். நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக பாடசாலை மாணவர்கள் செயற்படும் விதத்தை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளது. தற்போதைய நாட்களில் கல்வி நடவடிக்கைகள் குறித்து ஏதேனும் ஆலோசனைகள் வழங்கப்படுமாயின் அது தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறு அமைச்சின் செயலாளர் நாளக கலுவெவ எமது செய்தி சேவைக்கு தெரிவித்தார். இது தொடர்பில் நாளை தினம் கலந்துரையாடல் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. தேவை ஏற்படின் பாடசாலை அதிபர்களுக்குரிய அறிவுறுத்தல்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்கள் விளையாட்டு பயிற்சிகள் உள்ளிட்ட செயற்பாடுகளில் ஈடுபடும் போது அதிக சூரிய ஒளியில் இருப்பதனை தவிர்க்குமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் கூறியுள்ளார். இலங்கை உட்பட உலகின் மத்திய ரேகை பகுதியில் உள்ள பல நாடுகளில் தற்போதைய நாட்களில் அதிக வெப்பநிலை நிலவுகின்றது. அதன்படி ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்களில் உள்ள நாடுகளும் அதிக வெப்பநிலையால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் harini amarasuriya யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் விஜயத்தினை மேற்கொண்டுள்ள பிரதமர் harini amarasuriya பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டுள்ளார். இந்நிலையில் நேற்று பிற்பகல் இரண்டு மணிக்கு யாழ் சுழிபுரம் வழக்காம்பறை முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளார். குறித்த கூட்டத்தில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், சண்முகநாதன், ஸ்ரீபவானந்த ராஜா, கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் இணைந்து வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் நேற்றைய தினம் பங்கேற்றார். கோப்பாய் தேசிய கல்வியற் கல்லூரிக்கு வருகை தந்த பிரதமரை ஆளுநர் வரவேற்றார். தொடர்ந்து அங்கு ஆசிரியர் மாணவர்களுடனான கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆளுநர் பங்கேற்றதுடன் தேசிய கல்வியற் கல்லூரி சமூகத்தால் ஆளுநர் மதிப்பளிக்கப்பட்டிருந்தார். தேசிய கல்வியற் கல்லூரியின் வடக்கு மாகாண கல்வி துணையர் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடல் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மானிப்பாய் தொகுதியில் சண்டிலிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பிரதமர் harini amarasuriya கலந்து கொண்டார். யாழ்ப்பாண விஜயத்தினை மேற்கொண்டுள்ள பிரதமர் harini amarasuriya நேற்றைய தினம் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். இந்நிலையில் நேற்று பிற்பகல் ஆறு மணிக்கு யாழ் மானிப்பாய் தொகுதி சண்டிலிப்பாய் வடக்கு பிள்ளையார் கோவில் அருகாமையில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். குறித்த கூட்டத்தில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என அமைப்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிய அரசின் முதல் பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்ய இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் திங்கட்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட உரையை ஆற்ற உள்ளார். வரவு செலவு திட்டத்துக்கு முன் இந்த விசாரணை பல துறைகளில் உள்ள ஆசிரியர்கள், அதிபர்கள், சுகாதாரம் மற்றும் பிற நிபுணர்களின் வரவு செலவு திட்ட எதிர்பார்ப்புகளுடன் தொடர்புடையது. நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு தேயிலை கைத்தொழில் நேரடியாக பங்களிப்பதுடன் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் நாளாந்த சம்பளம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என தேயிலை தொழில்துறை ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் அரசு ஊழியர்களின் சங்க சம்பள அதிகரிப்பு தொடர்பிலும் வரவு செலவு திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தமது சம்பள முரண்பாடுகளுக்கு நியாயமான பதில் கிடைக்க வேண்டும் என்பதே ஆசிரியர் அதிபர்களின் பிரதான கோரிக்கையாகும். வடமாகாண பாடசாலை கிரிக்கெட்டை மேம்படுத்தும் நோக்கில் இளைஞர் விவகார விளையாட்டு அமைச்சினால் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட திறன் விருத்தி மண்டபத்தில் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தலைமையில் நடைபெற்றது. வடமாகாணத்தை சேர்ந்த நாற்பத்தி ஏழு பாடசாலைகளுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு குறித்த உபகரணங்களும் வழங்கப்பட்டுள்ளது.
மகாவித்தியாலயம், முல்லைத்தீவு பாலிய.
சட்டமா அதிபரால் வழங்கப்பட்ட ஆலோசனை தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்படுவது வழமையாக நடைபெறக்கூடிய விடயமல்ல. எனவே இங்கு அரசியல் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்ட சட்டமா அதிபரின் சுயாதீனத்துவம் மீறப்பட்டதாக கருத முடியும். அல்லாவிடின் முன்னைய கடிதத்தில் காணப்பட்ட குறைபாடுகள் பற்றி சுட்டிக்காட்டப்பட்டதன் காரணமாக சட்டமா அதிபரே அவரது சுயாதீனத்தை பயன்படுத்தி அதனை மீள்பரிசீலனை செய்வதற்கு தீர்மானிக்க கூடும் என முன்னாள் parliament உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். யாழ் மாவட்ட parliament உறுப்பினர் க இளங்குமரன் பயணித்த கார் சாவகச்சேரி தனன்கிளப்பு பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பொழுது முன்னால் சென்று கொண்டிருந்த வடிரக வாகனம் சாவகச்சேரி நோக்கி திரும்பிய வேளையில் பின்னால் வந்த பாராளுமன்ற உறுப்பினரின் கார் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அவரது உதவியாளர் சாரதி மூவரும் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் காயமடைந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனை பிரதமர் harini amarasuriya நேற்றிரவு சென்று பார்வையிட்டிருந்தார். பிரதமருடன் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெயச்சந்திரமூர்த்தி, ரஜீவன், சண்முகநாதன், ஸ்ரீபவானந்தராஜா உள்ளிட்டவர்கள் சென்று பார்வையிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் நடைபெறவுள்ளது. கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தின் போது முதலில் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் சம்பந்தமாக கவனம் செலுத்தப்பட உள்ளது. குறிப்பாக வழக்குகளை விரைந்து இலக்கத்துடன் முடித்து வைப்பது தொடர்பில் ஆராயப்பட உள்ளது. எனவே கட்சியின் பதினேழாவது தேசிய மாநாட்டுக்கு முன்னதாக நடைபெற்ற நிர்வாக தெரிவுக்கு எதிராக திருகோணமலையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஜூன் நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் அடுத்தபடியாக புதிய ஜாப்பூருக்கு செயற்பாட்டில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான கோரிக்கையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விடுத்துள்ள கோரிக்கைக்கு இறுதியான பதிலளிப்பது தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பன்னிரண்டு பிரதேசத்தில் உள்ள களஞ்சி சாலையொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோ நிறையுடைய தொள்ளாயிரத்தி ஐம்பது அரிசி மூடைகள் நேற்றைய தினம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபை கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது இந்த அரிசி மூடைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த அரிசி தொகையானது சந்தைகளில் அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்காக இவ்வாறு மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை பாவனையாளர் அலுவலக அதிகார சபையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் பெருமளவில் வலுவற்றதெனின் இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டும் செயல்முறை வரவேற்கத்தக்கதாகும். ஆனால் அத்திட்டத்துக்கு வழங்கப்பட்டிருக்கும் ஆணை மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டும். அதற்குரிய அழுத்தங்களை இணை அனுசரணை நாடுகளில் ஒன்றான கனடா வழங்க வேண்டும் என இலங்கைக்கான அந்நாட்டு உயர்ஸ்தானிகர் எரிக் போல்டிடம் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் யாழ்பாக்ஸ் ஹோட்டலில் நடைபெற்றது. சென்ட் லூகாஸ் மெதடிஸ்ட் மருத்துவமனைக்கு நிதி சேகரிப்பதற்காக நான்கு நாட்களுக்கு முன்னர் கொழும்பிலிருந்து ஆரம்பமான துவிச்சக்கர வண்டி பயணம் நேற்று பருத்தித்துறை வியாபார முனை பகுதியை வந்தடைந்து அங்கிருந்து நெல்லியடி வெள்ளையூடாக புத்தூர் சென்ட் லூகாஸ் மெதடிஸ்ட் மருத்துவமனையை சென்றடைந்தது. புலம்பெயர்ந்த மற்றும் உள்ளூர் ஆர்வலர்கள் எழுபது பேர் குறித்த துவிச்சக்கர வண்டி பயணத்தில் ஈடுபட்டனர். இவர்கள் பருத்தித்துறை வியாபார முனை மக்கள் மற்றும் டிஜே கல்வி நிலைய மக்கள் வரவேற்பட்டனர்.
மன்னார் தீவில் மக்களின் வாழ்வியலும் எதிர்கால நலனையும் பாதிக்கின்ற கனிமணல் அகழ்வுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது எனவும் கனியமணல் அகழ்வுக்கு சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கையை வழங்க முன்னெடுக்க உள்ள கல விஜயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்றைய தினம் மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மன்னார் மக்கள் சார்பாக இந்த ஊடகங்கள் வழியாக மிக முக்கியமான அவசரமான ஒரு செய்தியை மக்களுக்கும் அரசுக்கும் விடுவதை விடுவதில் நாங்கள் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். எங்களுடைய காற்றலை உயர் மின் உற்பத்தி திட்டம் சிறிதளவு தணிந்திருக்கிறது என்பதை அறிகின்ற பொழுது சந்தோஷமா இருக்கின்ற வேளையிலே மிகவும் பாரிய ஒரு பாதிப்பை கொண்டு வருகின்ற மண்ணகழ்வு திட்டங்கள் பல நிறுவனங்களால் முன்னெடுக்கப்படுவதற்கான முயற்சிகள் அதிதீவிரமாக எல்லா பக்கங்களிலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதை அறிந்து கவலையோடு இந்த ஊடகங்கள் வழியாக உங்களை சந்திக்கிறோம். மிகப்பெருவில் அழிவை சந்திக்க இருக்கிற மன்னார் மக்களை காப்பாற்றும் முகமாக இந்த பாரிய மண்ணகழ்வு திட்டத்தில் திட்டங்களிலிருந்து எங்களை மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகின்ற இந்த வேளையில தங்களுடைய சட்டங்களுக்கு அமைய சட்டங்களின் அனுமதி பெற்று மக்களுடைய விருப்பத்திற்கு எதிராக இந்த திட்டங்களை முன்னெடுக்கும் மிகப்பெரிய ஒரு முயற்சியில் இறங்குவதற்காக பல நிறுவனங்களும் அரச தரப்பும் இறங்குவதாக அறிந்திருக்கிறோம். ஆகவே மன்னார் மக்கள் விழிப்போடு இருந்து இந்த முன்னெடுப்புகளை உடனடியாக தடை செய்வதற்கான உங்களால் ஆன சாத்வீக போராட்டங்களும் சாத்வீக முயற்சிகளிலும் ஈடுபடுமாறு இந்த வேளையில் கேட்டு நிற்கிறோம். வருகின்ற கிழமை மிகப்பெரிய திட்டங்களை முன்னெடுப்பதற்கான பாரிய முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதையும் திட்டமிடப்பட்டு வருவதையும் அறிந்து இந்த ஊடகங்கள் வழியாக உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். ஆகவே எங்களுடைய வேண்டுகோளை இணங்கி எல்லா மக்களும் விழிப்பாக இருந்து இந்த திட்டங்களை முன்னெடுக்க வருகின்றவர்களிடம் நீங்கள் தாழ்மையோடு பேசி அந்த திட்டங்களை நிறுத்துவதற்கான முயற்சிகளை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு இந்த முயற்சியில் ஈடுபடுகின்ற எல்லா அதிகாரிகளும் அரசு தரப்புகளும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் தயவு செய்து இதிலிருந்து விலகி கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையோடு மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
மட்டக்களப்பு மாவட்ட சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாவது நிர்வாக சபை கூட்டம் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் செயலாளர் அகில இலங்கை சமாதான நீதவான் துரைராஜா லட்சுமிகாந்தன் அவர்களின் ஏற்பாட்டில் மையத்தின் தலைவரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சமூக செயற்பாட்டாளரும் அகில இலங்கை சமாதான நீதவானுமாகிய சமஸ்ரீ தேசமானிய உதயகுமார் உதயகாந்த் தலைமையில் இடம்பெற்றது. கல்லடியில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்ற குறித்த முதலாவது நிர்வாக சபை கூட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் மௌன இறைவணக்கத்தை தொடர்ந்து சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் கொடி மையத்தின் தலைவரால் ஏற்றப்பட்டு அனைவராலும் உறுதியுரை நிகழ்த்தப்பட்டதை தொடர்ந்து கூட்டம் ஆரம்பமாகியது.
முதல் நிகழ்வாக தலைவர் உள்ளிட்ட மீயுயர் பீட உறுப்பினர்களால் நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கான நியமன கடிதமும் மையத்தினால் வழங்கப்படும் சமாதான நீதவான்களுக்கான அடையாள அட்டையும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பணிக்ககுளம், கிழவன்குளம், பதினெட்டாம் போர், கொக்காவில் உள்ளிட்ட பகுதிகளில் ஏ நைன் வீதியின் இரண்டு புறங்களிலும் உள்ள காட்டுப்பகுதிகளில் சட்டவிரோதமான மணல் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. அனுமதி பத்திரங்களை பெற்றவர்கள் அனுமதி பத்திர விதிமுறைகளை மீறியும் அனுமதி பத்திரங்கள் பெறப்படாது சட்டவிரோதமாக ஆற்றிலேயே உளவு இயந்திரங்களை விட்டு மணல்களை ஏற்றி காட்டுப்பகுதிகளிலேயே மணல்களை சேகரித்து காட்டுக்குள் டிப்பர் வாகனங்களை கொண்டு சென்று மண் ஏற்றுகின்ற, மரம் கடத்துகின்ற பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் பதினெட்டாம் போர் பகுதியில் நேற்றைய தினம் நண்பகல் வேளையில் ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் குறித்த விடயங்களை செய்தி சேகரிக்க சென்றிருந்தார். இதன்போது ஏனியின் வீதியில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் காட்டுப்பகுதியில் மணல் கொண்டு வந்து குவிக்கப்படுவதை காணொலியில் பதிவு செய்து கொண்டிருந்த பொழுது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் ஊடகவியலாளர் தவசீலன் அவர்களது ஒளிப்பட கருவியை பறிக்க முற்பட்டதோடு ஊடகவியலாளர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்டதோடு கொலை அச்சுறுத்தல் விடுத்த நிலையில் மாங்குளம் போலீசாரின் உதவியுடன் தவசீலன் குறித்த இடத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். காட்டுக்குள் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடுவது மாத்திரமின்றி அங்கு வருகை தந்து யார் வீடியோ எடுக்க சொன்னது என்றும் வீடியோ எடுக்கவிடக் கூடாது என்று தடுத்து சட்டவிரோத மணலுடன் நின்ற உளவு இயந்திரத்தை அந்த இடத்திலிருந்து எடுத்துச் சென்றதோடு ஊடகவியலாளருக்கு கொலை அச்சுறுத்தலும் விடுத்துள்ளனர். இதேபோல சம்பவ இடத்துக்கு வந்த மாங்குளம் போலீசார் குறித்த காட்டுக்குள் செல்லும் வீதியை ஜேசிபி இயந்திரம் கொண்டு வெட்டி குறித்த காட்டுக்குள் செல்ல முடியாதவாறு செய்துள்ளனர். இதேபோல குறித்த சம்பவம் தொடர்பாக மாங்குளம் போலீஸ் நிலையத்தில் ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் அவர்களால் மாங்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன நீங்கள் யாரு? நீங்கள் நீங்கள் யாரு? ஆ, எந்த ஊரா? ஆ, பழைய வண்டியா?
பழைய பழைய
இப்படி காட்டுக்கு மண் பறிக்க கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
நீங்க யாரு?
ஆ, நான் மீடியா.
நீங்க யாரு? நீங்க எடுத்து பாருங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க. கைசே காட்டுங்க, கைசே காட்டுங்க.
நான் மீடியா
என்ன காட்டுங்க கைசியா. உங்களால் விட்டு எடுக்க சொன்ன இந்த மீடியா அவ்வளோ வந்து அது என்ன என்ன?
மீடியா எடுக்கிறக்காரன் சொல்லணும்னு தேவையில்லை எங்களுக்கு. மீடியா எடுக்கிறக்காரன்.
ஏர்நிலம் தொண்டர் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழர் திருநாளாம் தை திருநாள் பொங்கல் விழா மற்றும் மூத்த உழைப்பாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் அடம்பன் மாளிகை திடல் மாணிக்க பிள்ளையார் கோவில் வளாகத்தில் இடம்பெற்றது. வருட வருடம் இடம்பெறும் குறித்த நிகழ்வில் இவ்வருடம் நம்பிக்கைக்கு கை கொடுப்போம் நம்பிக்கை கொடுப்போம் எனும் தொறிப்பொருளின் பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுடன் அதே நேரம் மன்னார் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட மூத்த உழைப்பாளர்களை கௌரவிக்கும் முகமாகவும் ஒழுங்கு செய்யப்பட்டு இடம்பெற்றது.
சதீஷ் சதீஷ் வா.
மீன்பிடி சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் தொடர்ந்து பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருவதாக வடக்கு மாகாண மீனவ பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நான் நாகராசா வர்ணகுலசிங்கம். இப்போ போன கிழமை இந்த யூடியூப்பில் வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸ் ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர் டாக்குதர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். இந்த கடலட்டை பண்ண சம்பந்தமாக. கடலட்டை பண்ண சம்பந்தமாக டிஏ டிஜி என்ன ஏடிஎம் அந்த அறிக்கை கொடுக்க பொமிஷன் கொடுக்கலாம், பிரதேச செயலகம் வந்து பொமிஷன் கொடுக்கலாம், கரையோர பாதுகாப்பு திணைக்களமும் பொமிஷன் கொடுக்கலாம். இது வந்து நேரா நிறுவனத்தாலே அந்த கடல் ஆய்வு செய்யப்பட்டு அந்த நேரா நிறுவனம் இதுல வந்து அட்டப்பண்ண போடலாம் என்று சொன்னா தான் அட்டப்பண்ண போடலாம். அதிலேயும் வந்து சிறு தொழிலாளிக்கு பாதிப்பு இல்லாமல், சிறு தொழிலாளியை பாதிக்காமல், சிறு தொழிலாளி இந்த இடங்களில் போடாமல் அதுக்கென்ற ஒதுக்கப்பட்ட இடம் நேரா நிறுவனத்தாலே ஆய்வு செய்து அதுக்கென்ற ஒதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இடத்துல தான் கடலட்டை பண்ண போடலாமே தவிர எழுந்த மானத்துல வந்து கடலட்டை பண்ண போடல. இவ்வளவு கடலட்டை பண்ண எல்லாருக்கும் கொடுக்க இவருக்கு மாத்திரம் கொடுக்க இல்லைன்னு சொன்னால் எல்லாருக்கும் கொடுப்பட்டிருக்கு, இவருக்கு மாத்திரம் கொடுக்கலன்னா என்ன காரணம்? அப்ப அங்கே ஆய்வின் அடிப்படையில சரியான முறையில இல்லை. நீங்கள் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு ஒரு உண்மையா பாரு பாரம்பரிய மீனவரை வெருட்டி அச்சுறுத்தி எல்லாம் வந்து கடலட்டை பண்ண போடலாம்.